மக்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு தான் இது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து விளைநிலம் இங்கே கொஞ்சம் விளைஞ்சிருக்கும், இங்கே விளையாமல் இருக்கும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடாமல் இருக்குவாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா, இந்த முறை வந்து மழை வந்து ஆரம்பத்தில் பொழியலை. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பொழிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா காலம் கடந்து அதிகமாக பொழிஞ்சுது. இதனால் என்னென்னா, நாங்கள விவசாயம் பண்ணும்போது கொஞ்சமாக, அதாவது 5 ஏக்கர் வச்சுருக்கிறவங்க தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 3 ஏக்கர் மட்டும் பயிர் வச்சோம். மீதி 2 ஏக்கர் வந்து பின்னாடி மழை வந்ததுக்கப்புறம் வச்சோம். அப்போது 5 ஏக்கர் வைக்கிறத 3 ஏக்கர் தான் வச்சுருக்கோம். ஒரு சிலர் கிணறு இல்லை, நீர் வசதி இல்லைங்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வருஷம் நடவே வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி அப்படியே போட்டாங்க. இப்போது கிணறு இருந்த அந்த 3 ஏக்கர் நிலத்தில் வந்து விவசாயம் பண்ணவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னா, கரெக்டாக விளைஞ்சி கதிர் நிற்கிறப்போ மழை வந்து அதை பால் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி நட்டம் பார்த்தீங்களா, அது இன்னும் வந்து விவசாயத்துக்கு வரலை பார்த்தீங்களா. இதுக்கு இடையில கொஞ்சம் நெஞ்ச நட்டம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் இப்போ நாங்கள் அறுவடை செய்துட்ருக்கோம். இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, 5 ஏக்கர் நட வேண்டிய இடத்துல 3 ஏக்கர் நட்டு, அந்த 3 ஏக்கர்லேயே 1 ஏக்கரு அரை ஏக்கர் நாங்கள் வந்து மழைக்கு பலி கொடுத்துட்டோம். இதனால் அரிசி விலைங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாக விற்கும். குறிப்பாக வந்து 2000 ரூபாய்க்கு குறையாம தான் இனி அரிசியோட விலை வந்து விற்கு. அதாவது ஆங்கில மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதம் தான் இருக்கும். இந்த 3 மாதத்திலே வரக்கூடிய நெற்களை நெல் வச்சு தான் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான அரிசி விலை நிர்ணயிக்கப்படும். இப்போ இந்த 3 மாதத்துக்குமே நாங்கள் கொடுக்கக்கூடிய நெல்லினுடைய அளவானது 30% 40% குறையும் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல நினச்சிட்டு இருந்தோம். இந்த பின்னாடி வந்த மழையின் காரணம்னால அது 50-60% நெல்லினோட உற்பத்தி குறைஞ்சிருக்கு. இதை ஈடுகட்டுறதுக்கு இப்போ நாங்கள் பின்னாடி நட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈடுகட்டினாலுமே உங்களுக்கு மொத்த உற்பத்தியிலே 70% தான் வரும், 30% அடி வாங்கிடும். இதனால் இப்போ யாராச்சும் அரிசி வாங்குறவங்கன்னா உங்களால் முடிஞ்சால் 6 மாதங்களுக்கு உங்களோட அரிசியை பாதுகாப்பாக வைக்க முடியும் அப்படின்னு தைரியம் இருந்தால் அந்த 6 மாதத்திற்குரிய அரிசியை முடிஞ்ச அளவுக்கு இப்போ வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 4 மாதத்தில் 2000 ரூபாய்க்கு குறைவாக எந்த அரிசி சிப்பமும் விற்காது. குறிப்பாக சன்ன ரக அரிசியில் உங்களுக்கு அதை விட அதிகமாக தான் இருக்குமோ தவிர அதை விட குறைவான ரேட்டுக்கு விற்கவே விற்காது. இது வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை செய்துக்குங்க, சரிங்களா? தொட்டி நிறைஞ்சிருச்சு, போட்டுட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுறேன். தம்பி இப்படியே அதை ஏற்றிக்கலாமா? தம்பி போய் அடுத்த டைம் அங்கே நிறுத்தி இது பண்ணிக்கிறேன்.
இப்போ பேசுனா கேட்குமா என்னன்னு தெரியல. விளைநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சலும் இந்த டைம் குறைவாயிருச்சு. காரணம் வந்து மழையில் சிக்கிருச்சு. அதனால நிறையா கீழே படுத்துறதுனால நெற்கள் முளைச்சிருச்சு, பதிராயிடுச்சு. அந்த மாதிரி நிறையா நடத்துறதுனால உற்பத்தியும் குறைஞ்சிருக்குது, வைக்கக்கூடிய பரப்பளவும் பரப்பளவு உற்பத்தி எல்லாமே குறைஞ்சதுனால அதனோட விலையின் வந்து கண்டிப்பாக உயருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எப்போ உற்பத்தி குறையுதோ அப்போது தேவைகள் அதிகரிக்கும். எப்போ தேவை அதிகரிக்குதோ அப்போதைக்கு நிச்சயமாக விலைங்கிறது உயரும். அதன் அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த முறை 309 ரூபாய்க்கு கூட ஒரு சிப்ப அரிசி வாங்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து விழிப்புணர்வோட குறைவாக இருக்கும்போதே வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்கிறத இந்த விவசாயியோட ஒரு எச்சரிக்கை. நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நல்லா விளைச்சலே நல்லா பார்த்துங்க. அறுவடை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் விளைஞ்சிருக்கு. அப்படி ஒன்றும் குத்த சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் 30 பை 35 பை வரக்கூடிய இடத்துல 20 25 அந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. பணம் பார்க்கறதுக்கு பயிர் நல்லா தான் இருக்குது. அதிகபட்சம் வந்து இந்த முறை அதிகபட்சமே 30 மூட்டை தான் விளைஞ்சிருந்திருக்கு. அதனால் விளைச்சலும் குறைவாக இருக்குது, விளை வச்ச பகுதி அதுவும் குறைவாக இருக்குது. விளை வச்ச பகுதியிலையும் மழையினால் பாழாக்கப்பட்ட பகுதி இருக்குது. நல்லா கேட்டுங்க, மழை பொழியாமல் முதலில் வந்து விவசாயம் கெடுத்துருச்சு. அதனால கொஞ்சம் பேர் பயிர் வைக்கவே இல்லை. ரெண்டாவது மழை பொழிஞ்சது பார்த்தியா, அப்போது இந்த கிணத்து தண்ணி அப்புறம் ஏரி பக்கத்தில் இருக்கிறவங்க போரை வச்சு நட்டவங்களுக்கு நட்டு விளைஞ்ச நேரத்தில் மழை பொழிஞ்சு பொழிந்தும் கெடுத்தது, அதாவது பேஞ்சும் கெடுத்தது, காஞ்சும் கெடுத்தது. அதனால மகசூல் வந்து ஒரு 20-25% அதில் அடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் வைக்கக்கூடிய விளைநிலங்களின் எண்ணிக்கை குறைஞ்சதுனால ஒரு 20% குறைஞ்சிருச்சு. அப்போது 45% வந்து வைக்கக்கூடிய அது உற்பத்தியில் குறைஞ்சிருக்குது. அதனால இந்த 45% ஈடு கட்டணும் அப்படிங்கிறப்போ அது விலை வந்து ஏற்றி விட்டுரும், விலை அதிகமாயிரும். தயவுசெஞ்சு புரிஞ்சுங்க. 6 மாதத்திற்கு நீங்கள் அரிசியின் விலையை கட்டுப்படுத்தவே முடியாது, உயர்ந்துகிட்டே இருக்கும். 2000 ரூபாய்க்கு மேலே தான் விற்கும். கொஞ்சம் இந்த மிடில் கிளாஸ்ன்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இதை பயன்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வீட்டில் பதப்படுத்தி அல்ல பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஒரு விவசாயினோட வேண்டுதல். நன்றி, நன்றி, நன்றி. பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.